அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. விடியல் இணையதளத்தின் மற்றுமோர் எங்களுடைய கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவருக்கும் மாலை வந்தனங்கள், வணக்கம். அதாவது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் நாளை இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை காலை இடம்பெற உள்ளது. இதில் பல முக்கிய விடயங்கள் இடம்பெற உள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த வாரம் கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதி அவர்கள் அவருடைய புதிய அமைச்சரவையினை நியமித்திருந்தார். குறிப்பாக இருபத்தொரு பேர் கொண்ட அமைச்சரவை நியமித்திருந்தார். இந்த அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதிகள் யாரும் உள்ளடக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு சமூக ஊடகங்கள் மற்றும் பரவலாக ஊடகங்கள் வாயிலாக பரவலாக பேசப்பட்டது. இவ்வாறான நிலையில் நாங்கள் நேற்று எங்களுடைய அமைச்சர் சபை முதல்வராக நாளை நியமிக்கப்பட உள்ள எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்களை தொடர்பு நாங்கள் ஒரு நேர்காணலை பதிவிட்டிருந்தோம். அவங்களுடைய நிலைப்பாட்டை எமது யூடியூப் பக்கத்தினூடாக வெளியிட்டிருந்தோம். இவ்வாறான நிலையில் தான் உங்களுக்கு தெரியும், இந்த திங்கட்கிழமை இந்த சமூக ஊடகங்களில் இந்த விமர்சனம் வந்த பிற்பாடு எங்களுடைய கொழும்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ரிஸ்வி சாலி அவர்கள் ஒரு பிரச்சாரம் ஒன்றை, அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை வெளியிட்டிருந்தார். எங்களுடைய கட்சி இனவாத இனங் இனங்களாக பார்ப்பதில்லை, இனவாத அடிப்படையில் பார்ப்பதில்லை, தகுதியானவர்களுக்கு தான் வழங்கப்படும், அந்த அடிப்படையில் தான் அமைச்சர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது, முஸ்லீம்களுக்கு யாருக்கும் வழங்கப்படவில்லை தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில் நாளை வியாழக்கிழமை கூட உள்ள பாராளுமன்றத்தில் எங்களுடைய வைத்தியர் ரிஸ்வி சாலி அவர்களுக்கு ஒரு முக்கிய பதவி ஒன்று கிடைக்கப்பட உள்ளது. அது பற்றி தகவல் எங்களுக்கு கிடைத்துள்ளது. அது அது தொடர்பாக தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுடன் கலந்துரையாட உள்ளோம். நாளை பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் முதலாவதாக நாளைய பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு தான் அதிக கடமைகளும் பொறுப்புகளும் உள்ளது. அவர் முதலாவதாக என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒரு சபாநாயகர் அவர்களை தெரிவு செய்ய வேண்டும். அந்த சபாநாயகரை ஒரு ஆளுங்கட்சியோ அல்லது எதிர்கட்சியிலிருந்தோ யாராவது ஒரு ஆள் எழும்பி முன்மொழிய வேண்டும். அதுபோல் அந்த முன்மொழிவினை இன்னொருவர் வழிமொழிய வேண்டும், அதை ப்ரப்போஸ் பண்ணி செகண்ட் பண்ண வேண்டும். அதன் பிற்பாடு அந்த சபாநாயகர் சம்பிரதாய முறை பதவி ஏற்று அவர் ஆசனத்தில் அமர்ந்த பிற்பாடு அமர்ந்த பிற்பாடு அனைத்து உறுப்பினர்களும் சத்திய பிரமாணம் சபாநாயகர் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்வார்கள். இந்த சத்திய பிரமாணத்தை அடுத்து பிரதி சபாநாயகர், அதுபோன்று குழுக்களின் பிரதி தவிசாளர் போன்ற பதவிகளுக்கு உறுப்பினர்கள் உத்தியோகபூர்வமாக தெரிவு செய்யப்படுவார்கள். இவ்வாறான நிலையில் தான் இன்று பத்திரமூலையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகத்தில் ஒரு முக்கிய கூட்டம் இடம்பெற்றுள்ளது. அதாவது நாடாளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்ட ஆளுங்கட்சியின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு சந்தித்துள்ளார்கள். இதன் போது அவர்கள் நாளை பாராளுமன்றத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் போன்ற பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன் போது சபாநாயகராக யாரை முன்மொழிவது என்ற தீர்மானம் அக்கட்சியினால் எடுக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் எங்களுடைய கம்பகா மாவட்டத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்ட அசோக் ரன்னவல்ல அவர்கள் நாளை சபாநாயகராக நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் கிடைக்கின்றது. இவர் கம்பஹா மாவட்டத்திலிருந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு லட்சத்தி ஒன்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று ஆறாவது மனாப்பு வாக்குப்பட்டியலில் ஆறாவது இடத்தை பெற்றுக்கொண்டார். இவர் நாளை சபாநாயகராக தெரிவு செய்யப்பட உள்ளதாக அக்கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்தார். இது போன்றுதான் இந்த முஸ்லிம் விவகாரம் தொடர்பில் பேசிக் கொண்டிருந்த எங்களுக்கு யார் பதிலடி வழங்கினாரோ இந்த வைத்தியர் ரிஸ்வி சாலி அவர்கள் நாளை பிரதி சபாநாயகராக தெரிவு செய்யப்பட உள்ளார். அதாவது எனக்கு தெரிஞ்ச வரையில் ஏற்கனவே எங்களுடைய இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் அவர்களின் தந்தை பாக்கிர் மாக்கார் அவர்கள், அவரை பேருவளை பிரதேச பாக்கிர் துரை என்று அழைப்பார்கள். பாக்கிர் மாக்கார் அவர்கள் சபாநாயகராக ஜே ஆர் ஜெ ஜெயவர்தனின் ஆட்சி காலத்தில் செயற்பட்டுள்ளார். அதன் பிற்பாடு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தற்போதைய தலைவர் தேசிய பட்டியல் மூலம் இளம் பாராளுமன்ற வந்த தேர்தல் குழுக்களின் பிரதி தலைவராக நியமிக்கப்பட்டார். அவர் அவர் இரண்டாயிரம் ஆண்டு வரை அந்த பதவியில் இருந்தார். அதன் பிற்பாடு எனக்கு தெரிந்த வகையில் எந்த ஒரு முஸ்லீமும் குறித்த பதவிக்கு நியமிக்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் தான் அந்த வரலாற்று முக்கியத்துவம் மிக்க பதவிக்கு நாளை எங்களுடைய ரிஸ்வி சாலி அவர்கள், வைத்தியர் ரிஸ்வி சாலி அவர்கள் பிரதி சபாநாயகராக நியமிக்கப்பட உள்ளார். இது போன்றுதான் குழுக்களின் பிரதி தலைவர் பதவி, அதாவது பாராளுமன்றத்தில் மூணாவது நிலையில் குழுக்களின், அதாவது கமிட்டி சேர்மன் என்று சொல்லுவாங்க, குழுக்களின் பிரதி தலைவர் பதவிக்கு ஒரு தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை அவருடைய பெயர் வெளியாகவில்லை. இதேவேளை எங்களுடைய கம்பஹா மாவட்டத்தில் ஐந்தாவது அதிகூடிய முனுப்பு வாக்குகளை பெற்ற முனீர் முலஃபர், அதாவது அவர்தான் தேசிய மக்கள் சக்தியின் முஸ்லீம்களில் உள்ள ஒரு சிரேஷ்டமான உறுப்பினர். அவருக்கு நாளை இன்ஷா அல்லாஹ் நாளை மாலை பிரதி அமைச்சர் பதவி ஒன்று கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவர் இன நல்லிணக்கம் தொடர்பாக பல்வேறு செயற்திட்டங்களை முன்னெடுத்திருந்தார். அவருக்கு என்ன அமைச்சு என்று இதுவரை தெரியாது. ஆனால் முக்கியமான ஒரு பிரதி அமைச்சு ஒன்று வழங்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இதே போலதான் இன்னும் ஒரு சிலருக்கு, இன்னும் ஒரு இருவருக்கும் முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பிரதி அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதுபோன்றுதான் நேற்று பதினெட்டு அமைச்சின் செயலாளர் நியமிக்கப்பட்டார்கள். அதிலும் எந்த ஒரு முஸ்லீமும் இல்லை என்ற விடயம் ஒரு பாரிய ஒரு கலந்துரையாடலை சமூக ஊடகங்களை மேற்கொண்டுள்ளது. ஆனால் இன்னும் ஐந்து அமைச்சுக்களுக்கு செயலாளர் நியமிக்க வேண்டியுள்ளதாகவும் அதில் ஒன்று அல்லது இரண்டு பேர் செயலாளர் நியமிக்கப்படுவார் என்று நாங்கள் மேற்கொண்ட அழுத்தத்தின் பிரகாரம் எங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் ஒரு முக்கியஸ்தர் ஒருவர் இன்று காலை தொடர்பு கொண்டு எங்களுடைய உறுதிப்படுத்தினார். பாக்குரி அளிக்கப்பட்டுள்ளார். அதை போன்று சில சமய தலைவர்கள், சில சட்டத்தரணி தொடர்பாக பேச்சுவார்த்தை ஈடுபட்டுக் அவர்களும் எங்களிடம் உறுதிப்படுத்தினார்கள். ஒன்று அல்லது இரண்டு அமைச்சின் செயலாளர்கள் இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த எஸ்எல்ஏஎஸ் சிரேஷ்ட தரத்தில் உள்ளவர்கள் இந்த பதவிக்கு நியமிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் வழங்கிய வாக்குறுதியினை நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளை பாராளுமன்றத்தில் நடக்கவுள்ள அப்டேட்ஸ்களை நாளை மாலை உங்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். அதுவரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.